தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள்.
ஆரியம் பெண் அடிமை என்கிறது, திராவிடம் பெண் உரிமை என்கிறது, தமிழ் தேசியம் பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை என்கிறார் எமது தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அவர் வழியில் வந்த எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பெண் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். ஆகச் சிறந்த கள போராளி, தமிழ் தேசியத்தின் விடிவெள்ளியாக நிற்கின்றார். இந்த ஈரோடு கிழக்கு வெல்ல வேண்டும், இந்த மக்களுக்கு தன் தேவை, அவர்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து இன்ன வரைக்கும் எந்த இடத்திலும் சோர்வில்லாமல் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் களத்தில் நிற்கின்றார். இப்ப இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எதுக்காக வந்தது அப்படின்னா, காசை கொடுத்து ஓட்டு வாங்கி வாங்கி அவங்களும் ஹாஸ்பிட்டலே கிடந்தங்காட்டி தான். போன முறையே சொன்னோம் என்னன்னு, இவங்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, நாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, அப்பதான் இந்த மக்களுக்கு தேவையானதை என்னதுன்னு பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டோம். ஆனா இவங்க நீங்கெல்லாம் என்ன பண்ணோம்னா, நம்ம காசு வாங்கிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டோம், நோயாளிக்கு தான் போட்டோம், நல்லா தெம்பா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போடவே இல்லை, நோயாளிக்கு போட்டோம். அவரு ரிசல்ட் வந்தப்ப கூட ஹாஸ்பிட்டல் இருந்து தான் வந்தாரு, தொடர்ந்து மருத்துவமனையில தான் இருந்தாரு. இந்த ஒரு வருடங்கள்ல இந்த திரா இந்த Naam Tamilar கட்சி என்ன செய்ய போகுதுன்னு யோசிக்காதீங்க. இங்க வெல்லணும் அப்படின்னா இங்க மக்கள் நாம இங்க தயாரா இருக்கணும். இங்க ஈரோட்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, சாயத்தொழில் இருக்கு, தோல் தொழில் இருக்கு, எல்லா சாயத்தொழில் பூரா எல்லாம் மண்ணுக்குள்ள மண்ணுக்குள்ள புதைக்க ஓட விடுறாங்க, ஆத்துல கலக்க விடுறாங்க. மஞ்சள் மாநகரமா இருந்த இந்த ஈரோட புற்றுநோய் மாநகரமா தமிழ்நாட்டிலே முதல் இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த திராவிட ஆட்சி தான். இதை நம்ம மாற்றி இவங்களை ஒழிக்கணும் அப்படின்னா நாம இங்க ஈரோடு மக்கள் தயாரா இருக்கணும். வாக்கு செலுத்தி நிறைய இடத்துல நாங்க பரப்புரை போகும்போதெல்லாம் மக்கள் எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த முறை உங்க Naam Tamilar கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துறோம், இந்த திமுக எங்களுக்கு வேண்டாம், இவங்க எல்லாம் பொய்யும் பித்தலாட்டம் புரட்டுமா பேசிட்டு இருக்காங்க, இவங்க எங்களுக்கு வேண்டாம். இந்த முறை தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கட்சி தனிச்சு நின்னு எந்த ஒரு கட்சி கூட்டணி இல்லாம ஓட்டுக்கு காசு கொடுக்காம இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான பேசுற கட்சி யாருன்னா Naam Tamilar கட்சி. அந்த கட்சிக்கு தான் நாங்க வாக்கு செலுத்துவோம். எங்க ஊர்ல இருக்கிற எல்லா பெண்கள்கிட்டையும் என் தலைமுறை என் தலைமுறை குழந்தைகள்கிட்டையும் கூட சொல்லிட்டு இருக்கோம், இங்க Naam Tamilar கட்சிக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு எல்லா பெண்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இங்க வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற இடத்துல பெண்கள் இருக்கிறதுனால பெண்கள் ஓட்டு இங்க அதிகப்படியா பெண்கள் நம்மளுக்கு நம்மளுக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்காங்க.
ஒரு முறை போன முறை வந்து திமுக வேட்பாளர் வந்து சொன்னாங்க, Naam Tamilar கட்சியா, ஆஹ் அது ஒரு கட்சியா அப்படிங்கிற மாதிரி போனாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, என்ன நான் இந்த ஈரோட்ல இருக்கேன், இந்த ஈரோட்ல இருக்கிற சந்து பொந்து எல்லாமே எனக்கு தெரியும், ஏன்னா இங்க என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே தெரியணும். ஆமாண்ணா உண்மைதானே? ஏன்னா பெருச்சாளிக்கு மட்டும்தானே ஓட்டை எங்க இருக்கு, பொந்து எங்க இருக்கு, எந்த இடத்துல உள்ள போனா எங்க எப்படி வெளியே வரலாம், எங்க திருடலாங்கிறது பெருக்கானுக்கு தெரியும். அந்த பெருக்காங்கிறத நீங்க தான், இந்த திராவிடம் தான். இவருக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க. இந்த தமிழ் தேசியத்துல இந்த இந்த ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. சாயக்கல் சாய தண்ணி பூரா போயிட்டு இருக்கு, டிச்சு அப்படியே தண்ணி போகாம நிக்குது, ரோடும் சரியா இல்ல, ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரு அடிப்படை வசதி தான், தேவைதான். ஆனா அதையும் கூட இது நாள் வரைக்கும் போன முறை வென்றவர் செஞ்சாரானா இல்ல. இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா எல்லாம் அடிக்கல் போட்டு வச்சிருக்காங்க. அடிக்கல் போட்டு நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நாங்க எல்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு ஒரு அடிக்கலை போட்டு ஒரு போட்டோ எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. மக்கள் அதையும் நம்பிட்டு இருக்கோம். இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா உங்களிடத்துல மீண்டும் மீண்டும் வந்து எவ்வளவு தோல்வி அடைஞ்சாலும் மீண்டும் உங்ககிட்ட வந்து நிக்க காரணம் என்ன, நீங்க எங்களை ஏமாத்த மாட்டீங்க அப்படின்னு தான். அதனால இந்த முறை ஈரோடு கிழக்கு வெற்றி வேட்பாளராக எங்கள் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும், மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்கன்னு கேட்டுக்கிறேன். ஈரோடு கிழக்கு வாழ் மக்கள் ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்துவீர்களா அல்லது கடன் வாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்துவீர்களா என்பதை உணர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஒளி வாங்கி ஒளி வாங்கி உங்கள் எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான இந்த ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.